8 வருடங்களுக்கு பின்னர் இடம்பெறும் mini cricket world cup ICC champion trophy தொடரின் ஐந்தாவது போட்டி இந்திய மற்றும் pakistan அணிகளுக்கு இடையில் இடம்பெற்று இந்திய அணி சிறப்பான ஒரு வெற்றியை பதிவு செய்தது. போட்டியில் முதலில் துடுப்படுத்த ஆடுவதற்கான சந்தர்ப்பம் pakistan அணிக்கு கிடைக்கப்பெற்றிருந்தது. pakistan அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 241 ஓட்டங்களை மாத்திரம் பெற்றுக் கொண்டது. துடுப்பாட்டத்தில் 62 ஓட்டங்களை சவுத் ஷக்கீல் பெற்றுக் கொடுத்திருந்தார். ரிஸ்வான் 46 ஓட்டங்கள். பதிலுக்கு துடுப்படுத்த ஆட வந்த இந்திய அணி 43வது பந்து ஓவரிலே 4 விக்கெட்டுகளை இழந்து 244 ஓட்டங்களை பெற்று 6 விக்கெட்டுகளினால் வெற்றி பெற்றது. இந்திய அணி துடுப்பாட்டத்தில் virat kohli 100 ஓட்டங்கள், ஸ்ரேயாஸ் ஐயர் 56 ஓட்டங்கள் மற்றும் 46 ஓட்டங்களை சுப்மன் கில் குவித்திருந்தார். virat kohli பெற்றுக்கொண்ட சதமானது சர்வதேச ஒரு நாள் 50 ஓவர்கள் போட்டியில் 51வது சதமாக பதிவாகியிருக்கிறது. அது மாத்திரமல்ல, சர்வதேச ஒரு நாள் போட்டிகளில் 14,000 ஓட்டங்களையும் virat kohli பூர்த்தி செய்திருக்கின்றார். சச்சின் டெண்டுல்கர், குமார் சங்கக்காரவுக்கு அடுத்ததாக மூன்றாவது வீரராக 14,000 ஓட்டங்களை குவித்த பெருமை virat kohliயை சாருகின்றது. அத்தோடு குறைந்த போட்டிகளில் 14,000 ஓட்டங்கள் என்ற சாதனையையும் முறியடித்திருக்கின்றார். இம்முறை இடம்பெற்ற 5 போட்டிகளிலுமே சதங்கள் குவிக்கப்பட்டிருக்கின்றன. அத்தனை போட்டிகளிலும் இங்கு சதங்கள் குவிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. நியூசிலாந்து மற்றும் pakistan அணிகளுக்கு இடையில் இடம்பெற்ற முதலாவது போட்டியிலே will young மற்றும் டாம் லத்தம் ஆகிய நியூசிலாந்து வீரர்கள் சதத்தை குவித்திருந்தார்கள். இரண்டாவது போட்டி இந்திய மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் இந்தியாவின் சுப்மன் கில் மற்றும் பங்களாதேஷின் ஹிருதய் ஆகியோர் சதங்களை குவித்திருந்தார்கள். மூன்றாவது போட்டி தென்னாப்பிரிக்கா ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் ஆப்கானிஸ்தானின் அணிக்கு எதிராக ரிகல்டன் தென்னாப்பிரிக்க வீரர் சதத்தை குவித்திருந்தார். அதேபோன்று ஆஸ்திரேலியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டியில் இங்கிலாந்து வீரரான டாக்கெட் மற்றும் ஆஸ்திரேலியா வீரர் ஜாஸ் இங்கிலிஷ் ஆகியோரும் சதங்களை குவிக்க virat kohli pakistanுக்கு எதிரான போட்டியிலே சதத்தை குவித்திருக்கின்றார். இதுவரை இடம்பெற்றிருக்கக்கூடிய போட்டிகளின் அடிப்படையில் புள்ளி பட்டியலை நாங்கள் பார்க்கலாம். தென்னாப்பிரிக்கா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் குழு பியிலே முன்னிலை வகிக்கின்றன ஒவ்வொரு வெற்றிகளை பதிவு செய்து. இந்திய மற்றும் நியூசிலாந்து அணிகள் குழு ஏயிலே முதல் 2 இடங்களை பிடித்திருக்கின்றன. பங்களாதேஷ், pakistan, Afghanistan மற்றும் இங்கிலாந்து அணிகள் இதுவரை எந்த ஒரு வெற்றியையும் பதிவு செய்யவில்லை.